Sanchar Saathi app கடந்த சில நாட்களாவே இந்தியா முழுக்க ரொம்ப பெரிய பேசு பொருளா இருக்கிறது இந்த விஷயம்தான். இந்த ஆப் மூலமா அரசாங்கம் என்ன சொல்ல வராங்க, எதனால எல்லார் மொபைல்லையும் இது கட்டாயமா இருக்கணும் அப்படிங்கிற ரூல்ஸை போடுறாங்க, இது கட்டாயம் எல்லா மொபைல்லையும் இன்ஸ்டால் ஆயிருந்தது அப்படின்னா இதனால என்னென்ன பின்னடைவுகள்லாம் வரப்போகுது, இல்லை இதனால என்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம கடைசியா சமீபத்துல இந்தியாவோட தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் இது சம்பந்தமா என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். கடந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இந்தியாவோட தொலைத்தொடர்பு அமைச்சகம் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிடுறாங்க. அதுல என்ன குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த Sanchar Saathi app அப்படிங்கிறத இந்தியா முழுக்க நாங்க கட்டாயமாக்குறோம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. கட்டாயமாக்குறாங்க அப்படின்னா இந்தியால புதுசா அவங்க லான்ச் பண்ண போற எல்லா மொபைல் போன்ஸ்லயும் டிஃபால்ட்டா இந்த ஆப்பை கண்டிப்பா இன்ஸ்டால் பண்ணிருக்கணும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஆல்ரெடி புழக்கத்துல இருக்கிற ஆப்லயுமே சாஃப்ட்வேர் அப்டேட் கொடுக்கறதன் மூலமா இந்த ஆப்பை உள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறத வலியுறுத்தியிருக்காங்க. சரி, இப்போ இந்த ஆப்பை கட்டாயம் எல்லாரும் மொபைல் போன்லயும் இருக்க வைக்கணும் அப்படின்னு அரசாங்கம் முயற்சி செய்யறாங்க. அப்படி இந்த ஆப்போட பர்பஸ் தான் என்ன, இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. முக்கியமா அரசாங்கம் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து இந்திய மக்களோட டேட்டாஸ் எல்லாத்தையுமே ரொம்ப பாதுகாப்பா பாத்துக்கிறதுக்காக தான் இந்த ஆப்பை நாங்க இன்ஸ்டால் பண்ண சொல்றோம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இது எப்படியெல்லாம் ஒர்க் ஆகும் அப்படின்னா, இந்த ஆப் உங்க மொபைல்ல இருக்கிறதுனால உங்களோட டேட்டாஸ் எல்லாமே கவர்மெண்டால ஆக்சஸ் பண்ண முடியும். அதனால கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை உங்களோட மொபைல் தொலைஞ்சு போகுது அப்படிங்கும் பட்சத்துல அதை ஈஸியா ட்ராக் பண்றதுக்கும் உங்களோட மொபைலை பிளாக் பண்றதுக்கும் ரொம்ப சுலபமா இருக்கும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அடுத்தது இந்த ஸ்பேம் கால்ஸ், ஸ்பேம் மெசேஜஸ் எல்லாமே அதிகமா வருது இல்ல, அதெல்லாம் ப்ரிவென்ட் பண்றதுக்கும் இதை நாங்க யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நபர்கிட்ட எத்தனை சிம் கார்டு இருக்கு, எந்த சிம் எல்லாம் ஆக்டிவா இருக்கு அப்படிங்கறதெல்லாம் ட்ராக் பண்றதுக்கு அரசாங்கம் இந்த டேட்டாஸை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதெல்லாம் ஏன் அரசாங்கம் செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது, ஒன்று நம்மளோட மொபைல் ஃபோனோ இல்லை நம்மளோட சிம் கார்டோ திருடு போகும்போது அது வேற யாராவது தவறான நபர்கள்கிட்ட கிடைக்குதுன்னா அதை பயன்படுத்தி அவங்க தேசத்துக்கு விரோதமான செயல்கள் ஏதாவது ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா நம்மளோட பர்சனல் டேட்டாஸோ இல்லை நம்மளோட ஐஎம்இஐ நம்பரோ இது எல்லாத்தையுமே ஒரு ஃப்ராட்ஸ்டர் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க எந்த மாதிரியான ஸ்கேமை வேணாலும் உலகம் முழுக்க செய்ய முடியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் கவர்மெண்டோட ஆப்பை இன்ஸ்டால் பண்ணும்போது இந்த டேட்டா ப்ரைவசியை நாங்கள் பயங்கரமாக என்ஷூர் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் கவர்மெண்ட் தரப்புல இருந்து கொடுக்கப்பட்ட ஒரு விளக்கமா இருக்கு. இந்த ஆப் எல்லாரோட மொபைல்லையும் கண்டிப்பா இருக்கணும்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. புதுசா வரப்போற மொபைல் போன்ஸா இருந்தது அப்படின்னா அதுல கண்டிப்பா டிஃபால்ட்டாவே இதை இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துடணும். இல்ல ஆல்ரெடி இருக்கிற போன்ஸ்ல வந்து இவங்க சாஃப்ட்வேர் அப்டேட் மூலமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான டெட்லைனா இந்த அறிவிப்பு வெளியான நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து தொண்ணூறு நாட்கள் வரைக்கும் கொடுத்திருக்காங்க. அதாவது பிப்ரவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் டெட்லைன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ள இந்தியா முழுக்க இந்த ஆப்பை கட்டாயப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ ஆரம்பத்தில் இதை எப்படி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எந்த ஒரு யூசராலையும் இதை அன்இன்ஸ்டால் பண்ணவோ இல்லை டிசேபிள் பண்ணவோ முடியாது, இது கண்டிப்பா எல்லாரோட மொபைல் ஃபோன்ஸ்லையும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ இதுதான் பேசிக்கா இந்த ஆப்பை பத்தின வெளி வந்த தகவல்களா இருக்கு. இந்த நோட்டிபிகேஷனை கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து இதுக்கு அகேன்ஸ்டா பல குரல்கள் எழுந்ததை பார்க்க முடிஞ்சது. இந்தியா முழுக்க எதிர்கட்சிகள் உள்பட்ட பல பேரும் இதுக்கு அகேன்ஸ்டா வந்து பேச ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ஒரு நபர், ஒரு தனி நபரோட எல்லா டேட்டாஸையும் அரசாங்கம் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது சரியான விஷயமா இருக்காது. இதன் மூலமா மக்களோட ப்ரைவசியே இல்லாம போகும். ஸோ அவங்களோட பர்சனல் டேட்டாஸை நீங்க எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அவங்களோட கன்சர்ன் கேட்கணும். கன்சர்ன் இல்லாம ஒரு மொபைல் வாங்கும் போதே நாங்க டிஃபால்ட்டா ஒரு ஆப் கொடுப்போம், அதை நீங்க அன்இன்ஸ்டாலும் பண்ண முடியாது, டிசேபிளும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றது அரசியலமைப்பு சட்டம் கொடுக்குற நம்மளோட ஃப்ரீடம்க்கு அகேன்ஸ்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பலரும் தங்களோட கருத்துக்களை முன் வச்சுட்டு இருந்தாங்க. இதுக்கு உதாரணமா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நார்த் கொரியா மாதிரியான நாடுகள்ல ஆல்ரெடி இது நடைமுறையில இருக்கு. நடைமுறையில இருக்கும் பட்சத்துல இதன் மூலமா அந்த நாட்டுல நிறைய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸும் நடந்திருக்கிறத பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு அரசாங்கம் எல்லா தனிநபரோட டேட்டாவையும் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கும்போது ஆப்வியஸா அங்க இருக்கிற மக்களுக்கு, அங்க இருக்கிற சிட்டிசன்ஸுக்கு அவங்களோட ஃப்ரீடம் எல்லாமே பறி போகுது, அவங்களோட டேட்டாஸ் எல்லாமே ப்ரைவசி இல்லாம போகுது அப்படிங்கிறது முக்கியமான விஷயமா பார்க்குறோம். அதே மாதிரி நார்த் கொரியால மெட்டா நிறுவனம் அவங்களோட டேட்டாஸை பயன்படுத்தி ஆட் ஏஜென்சிக்கு செல் பண்ணதா இருக்கட்டும், இல்ல பர்சனலைஸ்டு ஆட்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணதா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே அரசாங்கம் கவனிச்சு மெட்டா நிறுவனம் மக்களோட டேட்டாவை மிஸ்யூஸ் பண்றாங்க, அவங்க கொடுத்துருக்கிற கைட்லைன்ஸையும் மீறி மக்களோட டேட்டாவை எடுக்கிறாங்க, அதை பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அந்த நிறுவனம் மேல வழக்கு தொடர்ந்து அவங்கள ஃபைன் பே பண்ணவும் வச்சாங்க. ஸோ ஒரு அரசாங்கம் மக்கள்கிட்டேருந்து டேட்டாவை எடுக்கும் பட்சத்தில் அதில் நிறைய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே இருக்க தான் செய்யுது. பட் இதில் ரொம்ப முக்கியமான விஷயமா எல்லாரும் சொல்றது என்ன அப்படின்னா, கன்சர்ன் கேட்கணும். ஒரு நபரோட கன்சர்ன் இல்லாமல் நம்ம அதை எடுக்கிறது கண்டிப்பாக தப்பு தான். கன்சர்னே கேட்காம நாங்கள் இன்ஸ்டால் பண்ணிடுவோம், நாங்கள் டேட்டாஸ் எடுத்திருப்போம், அதை நீங்கள் வந்து சாஃப்ட்வேர் அப்டேட் மூலமாக இந்த ஆப்பை எல்லாருமே இன்ஸ்டால் பண்ணிக்கணும், அதை நீங்கள் டிசேபிளும் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு அரசாங்கம் முடிவெடுக்கிறது ரொம்ப தவறான விஷயம் அப்படின்னு எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. இந்த சூழ்நிலையில இதை பத்தின கேள்வி இன்னைக்கு பார்லிமெண்ட்ல வைக்கப்பட்டது. அதுக்கு விளக்கம் கொடுத்த தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிர் ஆதித்யா சிண்டே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதை நாங்கள் கட்டாயமாக்க மாட்டோம், ஆப்வியஸா எல்லா ஸ்மார்ட் போன் நிறுவனங்களுக்குமே நாங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸ் அனுப்பியிருக்கோம், அவங்க கண்டிப்பா இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணணும் அப்படிங்கிறத. பட் யூசர் இதை வேணாம்னு நினைச்சாங்க அப்படின்னா தாராளமாக அவங்க இதை டெலீட் பண்ணிக்கலாம், இல்லை டிசேபிள் பண்ணிக்கலாம், யூசர்ஸ் மேல நாங்கள் இதை திணிக்கலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. இது பல ஸ்மார்ட் போன் நிறுவனங்களையுமே கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆப்பிள் நிறுவனம் அவங்களோட கொள்கைப்படி எந்த ஒரு தேர்ட் பார்ட்டி ஆப்பையுமே வந்து அவங்க அனுமதிக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது கவர்மெண்ட் கட்டாயம் இந்த ஆப்பை நீங்க டிஃபால்ட்டா இன்ஸ்டால் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்றது ஆப்பிளோட பாலிசிக்கு அவங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்க்கு அகேன்ஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ லீகலா அவங்க அதை ஃபேஸ் பண்ண இருக்கிறதா சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ஓப்போ, ரியல்மி, சாம்சங் மாதிரியான நிறுவனங்களும் லீகலா இதுக்கு அகேன்ஸ்டா ஃபைட் பண்ண இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. ஸோ கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் யூசர்ஸ் மேலே இதை திணிக்க மாட்டோம், இந்த ஆப் வந்து அவங்களோட மொபைலில் இருக்கும், அவங்க வேணாம்னு நினைச்சா டெலிட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளக்கத்தை இப்போ கொடுத்துருக்காங்க. இந்த Sanchar Saathi ஆப்பை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதுலாம் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.